சுதா சிஸ்டருக்கு அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்காங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி தக்காளி குருமாவுக்கு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தக்காளி குருமாவுக்கு வறுக்கிற பொருளை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 10 பல்லு பூண்டு, கசகசா அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் எண்ணெய் சேர்க்காம வெறுங்கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வறுத்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். அந்த கடாய் இருக்க ஹீட்லேயே இந்த தேங்காய் வறுத்தா போதும். தேங்காயும் அந்த ஹீட்லேயே நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இதை அரைக்கும் போது இதோட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். பட்டை, 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா. வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வணங்குறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் 1 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்குங்க. இந்த அளவுக்கு வணக்கினது போதும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரைச்சி விழுத சேர்த்துக்கலாம்.
குருமாவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி குருமா நல்ல மணமாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.